உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. இந்த Chakkaradhibadhi யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, இன்னைக்கு என்ன நாள் தெரியுங்களா? உலக காதலர் தினம். இது எதுக்காக கொண்டாடப்படுது? இந்த உலகத்திலே ஒருவருக்கொருவர் அன்பை வெளிப்படுத்துகிற தினமாக இது கொண்டாடப்படுது. பாருங்க, இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் மற்றவர்களிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன தெரியுங்களா? அன்பு. யாராவது என் மேலே அன்பாக இருக்க மாட்டாங்களா? யாராவது என்னிடத்துல பாசமாக பேச மாட்டாங்களா? யாராவது என் மேலே அன்பை செலுத்த மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இது எல்லா ஜனங்களிடத்திலும் இருக்கிற ஒரு காரியம்தான். அன்புக்காக ஏங்குகிறவர்கள் அநேகர் இருக்கிறாங்க இந்த உலகத்தில். அப்படி அன்புக்காக ஏங்கும் பொழுது யாராவது ஒரு மனுஷர்கள் அவங்க மேலே அன்பு செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க மேலே இவங்க ரொம்ப எப்படி தெரியுங்களா, ரொம்ப ஐக்கியமாகிடுவாங்க. ஏன்னா அவங்க என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறாங்க, ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க, என்னை விசாரிக்கிறாங்க, எனக்கு என்ன தேவைன்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி என்னை இப்படி அன்பாக விசாரிக்கிறவங்க யாருமே கிடையாது. ஆனால் அந்த நபர் வந்து என்னை ரொம்ப அன்பாக நேசிக்கிறாங்க, விசாரிக்கிறாங்க, என் மேலே ரொம்ப லவ்வாக இருக்காங்க, ரொம்ப பாசமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் மேலே அன்பு செலுத்துகிற அவங்க மேலே இவங்களுக்கு ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஐக்கியமாக இருப்பாங்க. பாருங்கள், இது எல்லா மனுஷர்களிடத்துலையும் இருக்கிறது தான். அப்படி அன்பு செலுத்துகிற எல்லா மனிதர்களுமே அது எல்லாமே உண்மையான அன்பா அப்படின்னா இல்லைங்க. மனுஷங்களுடைய அன்பு எல்லாமே அது பொய்யான அன்பு, அது உண்மையான அன்பே கிடையாதுங்க. அப்படி உங்கள் மேலே அன்பாக ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா உங்கள் மேலே உண்மையான அன்புக்காக இல்லை, உங்கள் கிட்ட ஏதோ ஒன்று எதிர்பார்த்து அவங்க அந்த எதிர்பார்ப்புக்காகத்தான் உங்ககிட்ட அவங்க அன்பாக இருக்கிறாங்களே கண்டி உங்ககிட்ட உண்மையான அன்பே அவங்கக்கிட்ட இருக்காது. இந்த உலகத்தில் எல்லா மனுஷருடைய அன்புமே அது ஒரு மாயையான அன்பு தான், அது ஒரு பொய்யான அன்பு தான். அப்போ உண்மையான அன்புனாக்கா எது அப்படின்னாக்கா, வே வேதத்தில் பைபிளில் அதை பற்றி சொல்லியிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தில் பாருங்க. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அப்போ ஒரு உண்மையான அன்புனா இது எல்லாமே இருக்கும், இருக்கணும். அப்போ இந்த அன்பு, இந்த மாதிரி காரியெல்லாம் மனுஷன்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. அப்போ இந்த உண்மையான அன்பு என் மேலே யார் செலுத்துவாங்க? இந்த உலகத்தில் என் மேலே உண்மையான அன்பு செலுத்தக்கூடிய யாருமே இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஒருவேளை ஏமாற்றப்பட்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கி ஒருத்தரை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், காட்ட போகிறேன். அவர் யார் தெரியுங்களா? அவர் தான் உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்து. அவர் மட்டும்தாங்க உண்மையான அன்பை செலுத்தக்கூடியவர். அவரிடத்துல அவர் காட்டுற அன்பில் பொய் கிடையாது, உண்மையான அன்பு. அவரை பற்றி பைபிள் என்ன சொல்லியிருக்கிறதுனா, உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் சொல்கிறேன் பாருங்கள். ரோமர் ஐந்தாவது அதிகாரம் ஏழு எட்டு வசனம். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மில் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். பார்த்தீங்களா? இந்த வசனம் என்ன சொல்லுது? ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுது பார்த்தீங்களா? தேவன் தம்முடைய அன்பை வெளிப்படுத்த, அதை எப்படி வெளிப்படுத்தினாருங்களா? ஜீவனை கொடுத்து, உயிரை கொடுத்து, நமக்காக உயிரையும் இரத்தத்தையும் கொடுத்து அன்பை அவர் வெளிப்படுத்தினார். நமக்காக யாராவது நான் உன் மேலே அன்பாக இருக்கிறேன்னு சொல்கிறவங்கள போயிட்டு எனக்காக நீங்கள் மரிப்பீங்களா, உயிரை கொடுப்பீங்களான்னு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்மக்கிட்ட எந்த எதிர்பார்ப்புமே எதிர்பாராமல், எந்த ஒரு காரியத்தையுமே எதிர்பார்க்காம நமக்காக ஜீவனை கொடுத்து அன்பு காட்டின ஒருவர் யாருன்னா அவர் தான் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து தான் உங்கள் மேலே ரொம்ப அன்பாக இருப்பார். அவர் தான் உங்களை ரொம்ப Love பண்ணுவார். அவர் தான் உங்களை ரொம்ப நேசிப்பார். மற்றவருடைய அன்பு எல்லாமே அது பொய்யான அன்பு. இயேசுடைய அன்பு அது உண்மையான அன்பு. அந்த அன்பு நீங்கள் ருசி பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு முறை திருப்பி நீங்கள் வேறு மனுஷனுடைய அன்பு கிட்ட நீங்கள் போகவே மாட்டீங்க. இவருடைய அன்பு தான் உண்மையான அன்பு. அந்த அன்பை நீங்கள் ஒரு முறை டேஸ்ட் பண்ணி பாருங்களேன். ஒருவேளை நீங்கள் ஆண்டவரை அறியாதவங்களா இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. ஏசப்பா, நீங்கள் என் மேலே இவ்வளோ அன்பு செலுத்திருக்கிறீங்களே, எனக்காக ரத்தம் சிந்திருக்கிறீங்களே, எனக்காக உயிரே கொடுத்துருக்கிறீங்களே, நான் உங்களை விசுவாசிக்கிறேன், நான் உங்களை நம்புகிறேன், என் மேலே நீங்கள் அன்பாக இருக்கிறீன்றதை நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லுங்கள். ஆண்டவர் உங்கள் கூடவே இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார்.
பாருங்க, இந்த வசனம் என்ன சொல்லுது? நல்லவனுக்காக நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கலாம். ஆனால் நாம் எல்லாம் பாவிகளாக இருக்கிறோம். பாவிகளாக நாம் இருக்கும்போது நமக்காக அவர் மரிச்சார். அப்போ எவ்வளோ பெரிய நல்ல தெய்வம்னு பார்த்தீங்களா? அந்த தெய்வத்தை நீங்கள் நம்புங்க. அந்த ஆண்டவரை நீங்கள் உறுதியாக பற்றி கொள்ளுங்க. அவர் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? அவர் நம்ம மேலே அன்பு செலுத்துகிறார். நம்மிடத்துல நாம் அவருக்கு என்ன செய்யணும்னா அவரை நம்பணும், விசுவாசிக்கணும். விசுவாசிச்சுட்டா போதும். ஆண்டவரே, நான் உங்களை விசுவாசிக்கிறேன், நான் உங்களை நம்புகிறேன், உங்கள் அன்பு தான் உண்மையான அன்பு. அந்த அன்பு எப்பவுமே என் கூட இருக்கணும், நீங்கள் எப்பவுமே என் கூட இருங்கன்னு சொல்லுங்கள். ஆண்டவர் உங்கள் கூடவே இருந்து உங்களை ஆசீர்வதித்து அநேக ஜனங்களுக்கு முன்பதாக உங்களை உயர்த்துவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.